தொடர் மழை, செடிகள் பாதிப்பு உள்ளிட்ட காரணங்களால் வரத்து குறைந்து சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் தக்காளி விலை உயர்ந்துள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்பு கோயம்பேடு சந்தையில் இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோ தக்காளி தற்போது ஐம்பது ரூபாய் வரை உயர்ந்துள்ளதாக காய்கறி வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். புறநகர் பகுதிகளில் உள்ள சில்லறை விற்பனை கடைகளில் அறுபது ரூபாய் வரை ஒரு கிலோ தக்காளி விற்பனை செய்யப்படுவதாகவும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். அதேபோல் கேரட், பீன்ஸ் உள்ளிட்ட மற்ற சில காய்கறிகளின் விலையும் மழை காரணமாக வரத்து குறைந்ததால் ஐந்து ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்று அறுபது ரூபாய் உயர்ந்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து அறுபத்தைந்து ரூபாய்க்கும் ஒரு சவரன் எழுபத்து இரண்டாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்பனையானது. கடந்த இரண்டு நாட்களில் தங்கம் விலை ஆயிரத்து இருநூறு ரூபாய் ஏற்றம் கண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.